அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச தெரிந்தவருக்கு பலன் சொல்ல தெரியறதில்லை. சொல்லிக் கொடுக்க தெரிந்தவர்கள், குருவாக இருப்பவர்கள், ஆசான்களாக கற்பிப்பவர்களுக்கு பலன் சொல்ல வராது. ஜோதிடத்துடைய மிகப்பெரிய முரண்பாடு அது. அருமையாக விதிகளை சொல்லிக் கொடுப்பாங்க. 5இல் குரு இருந்தால் இப்படி, 9இல் குரு இருந்தால் இப்படி, லக்னம் இப்படி இருந்தால் இப்படி, எல்லாம் அருமையா சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு ஜாதகத்தை கொடுத்து பலன் சொல்லுங்கன்னா உண்மையிலே பலன் சொல்ல வராது. இது வந்து நீங்களே அதை உணர்ந்திருப்பீங்க. ஜோதிடத்துல ஆச்சாரியார்கள் என்பது வேற. ஏன்னா ஜோதிடத்தை நீங்க புரிஞ்சுக்கிறது இதுக்கு தான் ஒரு பெரிய சபையில வந்து முதன் முதலா சேலம் நரநாராயண ஐயாவுடைய இது நினைக்கிறேன். ஜோதிடம் என்பது ஒரு யானையை போன்றது அப்படின்னு ஒரு கதையை சொன்னேன். ஜோதிடம் என்பது ஒரு யானை. ஜோதிடர்கள் எல்லாருமே குருடர்கள். தும்பிக்கையை தடவுற ஜோசியர் வந்து யானை உருளையா தூண் உருண்டை மாதிரி இருக்கின்றாரு. காலை தடவுறவர் தூண் மாதிரி இருக்கின்றாரு. வாழை தடவுறவர் குச்சி மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. அதுதான் உண்மை. 1962லேயே KSK ஐயா வந்து யுரேனஸை பத்தி சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உண்மைதான். KSK அவர்களுடைய புத்தகங்களை நானும் படிச்சிருக்கிறேன். உண்மையை சொல்ல போனா பாரம்பரிய ஜோதிடம் சனிக்கு அப்பால செல்லவே செல்லாது. KSK அவர்கள் ஒரு வாழ்நாள்ல ஒரு முயற்சியை பண்ணார். மேற்கத்திய ஜோதிடம் என்கின்ற முழுமை பெறாத ஜோதிடத்தையும் இந்திய ஜோதிடம் என்கின்ற நம்முடைய ஓரளவிற்கு முழுமை பெற்ற ஒரு ஜோதிடத்தையும் இணைத்து சில பலன்களை சொல்ல முடியுமா அப்படின்ற முயற்சியை பண்ணார். அது அவர் வெற்றி பெற்றாரா என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். யுரேனஸ் என்கின்ற அதாவது சனிக்கு அப்பால ஏன் வந்து நம்ம வந்து கிரகத்தை எடுத்துக்கிறது இல்லைன்னு தெரியுமா யாருக்காவது? சனிக்கு அப்பால தெரிஞ்சவங்க கூட சொல்லலாம், கை தூக்க வேண்டாம், சொல்லுங்க. கரெக்ட். அதாவது அப்புறம் ஒரு மனிதனுடைய ஆயுள் அமைப்புகள், யுரேனஸ் வந்து மனிதனுடைய ஆயுளை தாண்டிய சில விஷயங்கள், அதாவது ஒரு மனிதனுடைய ஆயுள் சுற்றுக்கள் உள்ள இருக்கின்ற விஷயங்கள் மட்டும் சூரியனுடைய ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய, ஏன்னா உத்தர காலாமிரத்துல சனிக்கு 1ஆம் நம்பர் கொடுத்திருக்கிறாரு காளிதாசர். கிரக கலா பரிமாணம் என்கின்ற ஒரு அமைப்புல கிரகங்களுடைய கதிர்வீச்சு பிரதிபலிப்பு அமைப்புகளை உத்தர காலாமிரதத்துல 1ன்னு கொடுக்கிறார் சனிக்கு. இது வந்து இந்து லக்னத்துல எல்லாரும் படிச்சிருப்பீங்க, மாணவர்களுக்கு நிறைய அதை பத்தி சொல்லியிருக்கிறேன். சூரியனுக்கு 30, சந்திரனுக்கு 16, சுக்கிரனுக்கு 12, குருவுக்கு 10, செவ்வாய்க்கு 6, புதனுக்கு 8, சனிக்கு 1ன்னு கொடுப்பார். இந்த கிரக கலா பரிமாண எண்கள் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னன்னா, கிரகங்களுடைய கல பரிமாண கதிர்வீச்சு அளவுகள் எண்கள் அப்படின்னு அர்த்தம். சனிக்கு 1ன்னு கொடுக்கும்போது சூரியனுடைய கதிர்வீச்சை பிரதிபலிக்கக்கூடிய எல்லை தன்மை சனியோடு முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் பாரம்பரிய ஜோதிடம்.
அதுக்கப்பால எந்த கிரகமும் நம்மளை வந்து பாதிக்காது. உண்மையிலேயே பாதிக்கிறது இல்லை. என்ன விட யுரேனஸ் வச்சு கணக்கு போடுறீங்களா என்ன? பஞ்சாங்கங்கள்ல யுரேனஸ் இருக்கும். மேற்கத்திய ஜோதிடத்துல யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ எல்லாம் வந்து புளூட்டோ தூக்கி இன்னைக்கு கிரகமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்திய உலக வான்வியல் அமைப்பு நாசாவே அறிவிச்சு அது கிரகத்திலிருந்து எடுத்துட்டாங்க. ஆகவே ஆச்சாரியார்கள் எல்லோருமே பலன் சொன்னதுல அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவுல சக்சஸ் பண்ணதே இல்லை. நான் இன்றைக்கு இருக்கின்ற எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். பெரிய ஜோதிட சாம்பவனாக வகுப்புகள் நடத்துகின்றவராக இருப்பார், பெரிய பெரிய யூடியூப் வீடியோகள் போடுறவராக இருப்பார். ஆனால் பலன் சொல்லணும். விதிகளை சொல்வது எளிது, யாரா இருந்தாலும், நானா இருந்தாலும் அபிராமி சேகரா இருந்தாலும் விதிகளை ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். என் குருநார் அதை சொன்னார் இதை சொன்னார்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். உப நட்சத்திரம் அந்த சிஸ்டம் இந்த சிஸ்டம் சொல்லலாம். ஆனா எந்த இடத்துல எந்த விதியை எந்த விதிவிலக்கோடு சொல்வது என்பது ஒரு ஜோதிடருடைய கணித திறமையான அவருடைய புதனுடைய சுபத்துவத்தை பொறுத்தது. இன்னொன்னு தெளிவா சொல்றேன், பழம்பெரும் நூல்கள் எதுவுமே பாவக சுபத்துவத்தை இன்னும் சொல்லவே இல்லை. இன்றைக்கு சமீபத்துல பாவக சுபத்துவம் காரக சுபத்துவம் ஒரு சகோதரி எளிமையாக ஒரு இடத்துல ஒரு வாக்குவாதத்துல சொன்னாங்க, ஏரோநாட்டிக்கல் படிச்சவன் எல்லாத்திற்கும் கும்பம் சுபத்துவமாக இருக்கும் என்பதை ஆதித்ய குருஜி மட்டுமே சொன்னார், நீங்க ஏன் சொல்லலன்னு கேட்டார். அந்த வாதத்தை எழுப்பின அந்த ஜோசியர் சொல்லவே இல்லை. நான்கிற திமிர்ல நான் சொல்லவே இல்லை. எனக்கு சொல்வதற்கு சில இடங்கள்ல உரிமையும் தகுதியும் இருக்கிறது. உரிமை என்பது ஜோதிடம் என்னோட சுவாசத்துல ஓடுது. எனக்கு ஜோசியத்தை தவிர வேற எதுவும் தெரியாது. நான் வேற ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு ஜோசியத்தை சைடு தொழிலா வச்சுக்கிட்டு இருக்கல. வாழ்நாள் முழுவதும் ஜோதிடத்துல தான் இருக்கிறேன். கெட்டாலும் செத்தாலும் வாழ்ந்தாலும் இந்த ஜோதிடம். ஆனால் உங்கள் எல்லாரையும் விட அதிகம் ஒரு அளவிற்கு அனுபவம் உள்ளவனாக இருக்கிறேன். ஏன்னா ஒரு ஜோதிட குடும்பத்துல பிறந்ததுனால. எனக்கு தனிப்பட்ட யாரும் குரு கிடையாது. ஆத்தூர் மாதேஸ்வரன் ஐயா அவர்களை நான் குருவாக அவருடைய புத்தகங்களை படித்துத்தான் தெரிந்து கொண்டேன். ஆனால் நான் 5 வயசுல இருந்து ஜோசியம் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். 5 வயசுல இருந்து எங்க அப்பாவின் மூலமாக எனக்கு ஜோசியம் தெரியும். 17 வயதிலேயே பலன் சொல்ல ஆரம்பிச்சதுன்னா இன்னைக்கு எனக்கு வயசு 59, கிட்டத்தட்ட 42 வருஷமா நான் பலன் சொல்றேன். ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா தெளிவாகாமல், நான் சொல்வது என் மாணவர்களுக்கு தான், சக ஜோசியர்களுக்கு இல்லை. பின்னால உட்கார்ந்திருக்கிறாரே அவரை போன்ற முன்னால் உட்கார்ந்திருக்கின்ற என்னுடைய மாணவர்களுக்கு தான். கை உயர்த்தணும்னு அவசியம் இல்லை, எல்லாருமே என் மாணவர்கள் தான். ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவாக சொல்லுகிறேன். வாய் ஜாலங்களை என்னைக்குமே சொல்றதே கிடையாதுன்னா அவர் அப்படி சொன்னார் இவர் இப்படி சொன்னார் என்னைக்கே நான் என் கருத்திலிருந்து மாற மாட்டேன். 95% மூல நூல் குப்பை. ஏன்னா ஒரு என்னுடைய அவ்வளவு யூடியூப் வீடியோக்களையும் கமெண்ட் பாருங்களேன், 10 புஸ்தகம் எழுதியிருக்கிறேன். எந்த புஸ்தகத்தை அவ்வளவு புத்தகங்களும் இப்ப ஆங்கிலத்திலையும் வேற மொழிகளையும் வரப்போகுது. என்னுடைய முழு புத்தகங்கள், அடுத்த இன்னொரு புத்தகம் இப்போது நான் ஆன்லைன் வகுப்பு 96 வகுப்பு நடத்தியிருக்கிறேன். இந்த 96 வகுப்பையும் காணொலிகளாக போட்டதை நான் புத்தகமாக கொண்டு வர போகிறேன். பாரம்பரிய ஜோதிடத்துல கண்டிப்பாக சுபத்துவ பாபத்துவ கோட்பாடு ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்தும்.
இந்த ஜோதிடம் எளிமையாக எல்லாருக்கும் விளங்குனதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. பலன் நான் அடிக்கடி சொல்வதை போல, வலியது வாழும், எங்க உண்மை இருக்கோ அது நிலைக்கும், உண்மை இல்லாதது போயிடும். வாழ்நாள்லயே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பேர்ல சிஸ்டம் வச்சுக்கிறாங்க. நேற்று வர்றாரு ஒரு ஜோதிடர், உடனே அவர் பேர்ல ஒரு சிஸ்டம்னு வச்சிடறாரு. கேட்டா அவர் ஒரு பத்ததின்னு சொல்றார், இந்த சிஸ்டம் அந்த சிஸ்டம்னு சொல்றார். எல்லா சிஸ்டங்களும் அந்த ஜோதிடருக்கு பிறகு காலாவதியாகி போனது. ஆனா பாரம்பரிய ஜோதிடம் காலாவதியே ஆகல, இன்னைக்கும் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பாரம்பரிய ஜோதிடம் என்பது ஆயிரக்கணக்கான ஜோதிடர்களுடைய சிந்தனை தொகுப்பு, தனி மனித ஜோதிடர் இல்ல. பராசரர் கூட தனி மனித ஜோதிடராக இருக்க முடியாது. பராசரருக்கு முன்பே பராசரர்ன்றத சில விஷயங்களை ஒரு இதான கான்ட்ரவர்சியான இதுக்குள்ள போக வேண்டாம். ஆனா ஜோதிடத்துல ஒரு கண்டிப்பான முரண்பாடு என்பது தன்னை பெரியவராக நிறைய பேர் பெரிய ஜோசியரை நினைச்சுக்கிறது தான். அதான் கடுமையான முரண்பாடு. விதிகள் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஜோதிடர்கள் மட்டுமே இங்கே அதிகம். விதி விலக்குகளை தெரிஞ்சுக்கிறவங்க கம்மி. 5ஆம் விதி, 9ஆம் விதி, 12ஆம் விதி, 12ல குரு இருந்தா 8ல குரு இருந்தா இப்படின்னு விதிகளை சொல்லுவாங்களே தவிர விதி விலக்குகளின் அடிப்படையில பலன் அறிவதற்கு அவர்களுடைய ஜாதகத்துல புதன் வலுவா இருக்கணும். இதைத்தான் நான் அடிக்கடி நிறைய இடங்கள்ல சொல்றேன். இதை நிரூபித்து காட்டுபவர் மட்டுமே ஜோசியர், வேற யாரும் ஜோசியர் கிடையாது. நான் அத்தனை கிளாஸ் எடுக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன், இத்தனை என்னையும் உட்பட சேர்த்தான் சொல்றேன், இத்தனை புத்தகத்துல ராசி பலன் எழுதுறேன், இத்தனை ராசி பலன் வீடியோக்கள் போடுறேன், இத்தனை வீடியோக்கள் போடுறேன்னு என்னையும் சேர்த்து ஜோசியர்னு சொல்லிக்கிறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. இன்றைக்கு என்னுடைய 40 ஆண்டு காலத்திற்கு மேற்பட்ட ஒரு ஜோதிட அனுபவத்துல என்னுடைய மாணவர்களை சீர்படுத்துகின்ற விதமாக எனக்கு இன்றைக்கு ஆயிரக்கணக்கான நேரடி சீடர்கள் இருக்கிறாங்க. நேரடியான சீடர்கள் என்னுடைய ஆன்லைன் வகுப்புல கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 18 வயது மாணவன்ல இருந்து 84 வயது ரிட்டையர்டு IAS officer வரைக்கும் என்னுடைய வகுப்புல இருக்காங்க. இவர்கள் எல்லாவற்றையும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாதவைகள் எது, தேவையானது எது, ஜோதிடத்தில் விதி எது, விதிவிலக்கு எது, இதைத்தான் 1000 விதிகளுக்கு லட்சம் விதிவிலக்குகள்னு சொல்றேன். லைவ் பண்றேன், லைவ் எல்லாம் பார்க்கத்தானே செய்றீங்க, நேரடியாத்தானே லைவ் பண்றேன். இன்னொன்னு ரொம்ப இதா சொல்லிடுறேன், நானும் முட்டாள் இல்லை, கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் நீங்களும் முட்டாள் இல்லை. நீங்க வேணா முட்டாள் மாதிரி நடிக்கலாம், எதோ இருந்தாலும் சொல்றாரு சரி போயிட்டு போறா சொல்லிட்டு போறா. ஆனா யாரையும் யாரையும் இப்ப ஏமாத்த முடியாது. ஏன்னா சமூக ஊடகங்கள் என்கின்ற ஒன்று வந்து விட்டது. இந்த இடத்துல உங்களுடைய திறமையை நீங்கள் நிரூபித்து காட்டியே ஆகணும். நேருக்கு நேரத்தை நிரூபித்து காட்டினா ஓடி ஒழிய முடியாது. நான் இன்றைக்கு எனக்கு பரம்பொருள் தெரிய வைத்திருக்கின்ற சில உண்மைகள் ஜோதிடத்துல கல்லு எழுத்து பதிக்கின்ற மாதிரி சில விஷயங்களை மாற்றப் போகின்றவை. எந்த ஒரு இடத்துலையுமே பாவக சுபத்துவம், பாவக பாபத்துவம், கிரக சுபத்துவம், கிரக பாவத்துவம் என்பது கடந்த காலங்கள்ல அறியப்படவே இல்லை. ஒரு நிலையில ஒரு ஜோதிடர் என்னை விமர்சித்து போன நம்முடைய சுபத்துவ பாபத்துவ விதிகள்ல தெல்ல தெளிவாக ஒரு மாணவன் என்ன படிப்பான் என்பதை என்னுடைய மாணவனே சொல்ல முடியும். நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு என்னை பின்பற்றி நிறைய மாணவர்கள் பலன் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 பேராவது நான் பார்க்கிறேன். என்னுடைய ஸ்டூடெண்ட் ஆன்லைன்லயும் இருக்கிறாங்க, யூடியூப் வீடியோக்கள் போடுறாங்க. அவங்களுடைய மிக மிக அவங்க கிட்ட வரக்கூடிய மிக மிக முக்கியமான கேள்விகள் என்ன கேள்விகள் வருவீங்க? என் புள்ள என்ன படிப்பான், என் புள்ள எப்ப வேலைக்கு போவான், எந்த டிபார்ட்மெண்ட்ல வேலைக்கு போவான், எப்ப கல்யாணம் ஆகும், இதோட முடிஞ்சு போயிடுதா? இவ்வளவுதானங்க ஜோசியம். இதுக்கு மேல ஏதாவது ஜோசியம் இருக்கா? மிஞ்சி போனா 50-60 வயசுக்கு பிறகு கால் எப்ப சரியாகும், கை எப்ப சரியாகும், படுப்பனா எந்திரிப்பனா மாட்டிக்கணும், அதுதான். தயவுசெய்து அன்பு மாணவர்களே, மோட்சம், பூர்வ புண்ணியஸ்தானம், அது தெய்வம், ஆன்மீகம், இந்த மாதிரியான விஷயங்களை ஜோசியத்துக்குள்ள கொண்டு வந்து குழப்பிக்காதீங்க. இதுக்குள்ளெல்லாம் ஜோசியம் இல்லவே இல்லை. நமக்கு தெரியாததை, நாம் அறியாததை, அறிய முடியாததை ஜோதிடத்தில் கொண்டு வராதீங்க. குருவாக இருந்தாலும் சந்தேகப்படுங்க. குரு கொண்டு கொம்பு முளைக்கல. நான் இன்னைக்கு நிறைய பேருக்கு குரு, நான் ஆன்லைன் கிளாஸ்ல சொல்லிக் கொடுக்கிற ஒன்றே ஒன்று, என் மாணவன் இன்னைக்கு என் முன்னாடி தைரியமா பேசினான். என் குருஜி சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன், ஏன்னா அவரே சொல்லி இருக்கிறாருன்னா. அதான் உண்மை. எந்த குரு சொன்னாலும் அது உண்மையா, அது பகுத்தறிவுக்கு ஒத்து வருமா? ஏன்னா ஜோதிடம் என்பது பரிபூர்ண விஞ்ஞானம். இங்க ஆன்மீகத்திற்கு வெளியே இல்லை. ஆன்மீகம் என்பது கடந்த காலங்களில் சொருகப்பட்ட ஒன்று. ஆனா ஆன்மீகத்தை சரி இப்படி பார்ப்போம். 1500 அல்லது 1500 வருஷத்துக்கு முன்னாடியே வராகமிகிரர் வந்து விட்டார். சைவ சமயம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது. சிவன் இப்பதான் வந்தார். சிவனுக்கு முன்னாடியே ஜோசியம் இருக்கு. சில கசப்பான விஷயங்கள்லாம் பேச போனா ஒரு மாதிரியாக இருக்கும். சிவனுக்கும் பெருமாளுக்கும் முன்னாடியே ஜோசியம் வந்துருச்சு. 2500 வருஷத்துக்கு முன்னாடியே ஜோசியம் கண்டுபிடிக்கப்பட்ட போது சிவனையும் விஷ்ணுவையும் கூட கண்டுபிடிக்கல நம்ம. அப்ப சமண மதமும் சாக்கிய மதமும் இருந்தது. ஜோதிடத்திற்குள்ள மதத்தையோ மோட்சத்தையோ பூர்வ புண்ணிய அமைப்புகளையோ கொண்டு வராதீங்க. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜோசியம் வராது. ஜோதிடம் என்பது சர்வ நிச்சயமான ஒரு விஞ்ஞானம். இன்றைய ஜோதிடர்களுடைய பெரிய பெரிய பலவீனமே விதிகளை மட்டுமே தெரிந்து வைத்துக் கொண்டு யானையுடைய துதிக்கையை மட்டும் பார்த்துக்கிட்டு, யானையுடைய காலை மட்டும் பார்த்துக்கிட்டு, யானையுடைய முடியை மட்டும் பார்த்துக்கிட்டு அவர்கள் இதுதான் ஜோதிடம் என்பது விதியை மட்டும் தெரிந்து கொண்டு நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். விதி விலக்குகளுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. அதான் உண்மை. நான் உள்பட யாருமே யானையை பார்த்துட முடியாது. ஏனென்றால் இது ஒரு மாபெரும் கடல், லாட் ஆஃப் காம்பினேஷன்ஸ், மிகப்பெரிய காம்பினேஷன்ஸ், கோடிக்கணக்கான காம்பினேஷன்ஸ், ஒரு லட்சக்கணக்கான காம்பினேஷன்களை வேண்டுமானால் ஒரு ஜோதிடர் புரிந்து கொள்ள முடியுமே தவிர, அவருடைய வாழ்நாளில் அறிந்து கொள்ள முடியுமே தவிர, கோடிக்கணக்கான.